நாலு டிப்ஸில் கேக்கை எப்படி ஈஸியாக கட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, கேக்கை ஸ்லைஸ் பண்ணும்போது நம்ம நேராக கத்தியை வச்சுட்டு, அதாவது எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம கத்தியை வச்சுட்டு ரொட்டேஷன் டேபிளை சுற்றி சுற்றி எடுத்தோம்னு சொன்னால் ஒரு சூப்பரான லேயர் கிடச்சிரும். ரொம்ப நாளாகவே இதை பற்றி ஒரு சிஸ்டர் வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. செகண்ட் டிப்ஸ் என்னென்னாக்கி, நம்ம நார்மல் நூல் இருக்கு இல்லையா, துணி தைக்கிற நூல், நல்லா ஷார்ப்பாக இருக்கிற நூலை எடுத்துக்கோங்க. நமக்கு எந்த சைஸ், அதாவது ஒரு இன்ச்சு அரை இன்ச்சு அந்த சைஸில் முன்ன பின்ன அப்படின்னு சொல்லி நூலை அசைக்கும் போது நமக்கு ஒரு லேயர் சூப்பராக கிடச்சிரும். நம்ம கத்தியை வச்சு கட் பண்ணுறதை விட இது ரொம்ப ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும். இதில் என்னது முக்கியமாக நம்ம பார்க்கணுன்னா, கீழே உள்ள பாட்டம் வந்து அங்கங்கேயும் அசையாமல் பார்த்துக்கணும். கட் பண்ணுறது ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன சைஸில் ஸ்லைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மூடியோ இல்லை கப்பு மாதிரி ஏதாச்சும் ஒன்று எடுத்து அந்த கத்தியோட எண்டில் டபுள் டேப் இருக்குல்லையா, அதை வச்சு ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அந்த மூடி வந்து தூக்கக்கூடாது, கரெக்டாக அது கீழேயே இருக்கிற மாதிரி நம்ம இழுத்துக்கிட்டே அறுத்துக்கிட்டே வந்தோம்னு சொன்னால் ஒரு சூப்பரான லேயர் கிடச்சிரும். இந்த டிப்ஸும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. ஸ்டார்டிங்கில் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். ஃபோர்த்து டிப்பு என்னென்னாக்கி, நார்மலாக ஸ்பாஞ்சில் ஒரு கோடு மாதிரி போட்டுக்கோங்க. நமக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் ஒரு சின்ன கோடு மாதிரி சுற்றிட்டு அந்த கோடுலேயே நம்ம கட் பண்ணிட்டு வந்தோம்னாக்கி அப்போவும் சூப்பரான லேயர் கிடச்சிரும். இந்த மாதிரி ஏதாச்சும் டிப்ஸ் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக டிப்ஸ் ஷேர் பண்ணலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சுன்னா ஒரு சின்னதாக ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. பாய்.